வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. இன்றைக்கி நம்ம வளசரவாக்கத்துக்கு வந்திருக்கோங்க. வளசரவாக்கத்தில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளுக்கு கால் பண்ணாங்க. சார், என்னுடைய மாடி தோட்டம் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும், மண் எல்லாமே பழைய மண்ணாக இருக்குது, அந்த மண்ணை நல்லா கொட்டி நீங்கள் வளமான மண்ணாக மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம வந்திருக்கிற இடம் ஒரு செலிப்ரிட்டியோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு. யார் தெரியுமா?
நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசுக்கிற கூட்டம்.
எஸ், இப்போ நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, அருண்ராஜா காமராஜ் சார். இவங்களுடைய மாடி தோட்டத்தை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண வந்திருக்கோம். இவருடைய இயக்கத்தில் வெளிவந்த கனா, நெஞ்சுக்கு நீதி, அப்புறமா அந்த ஓடிடி சீரீஸ் நம்ம ஜெய் நடித்த லேபிள், இதெல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் சார் வந்து நிறைய படத்துக்கு வந்து எழுத்தாளர், பாடலாசிரியர், நகைச்சுவை நடிகர், இந்த மாதிரி பன்முகம் கொண்டவர். அவரை சந்தித்ததில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவருடைய மாடி தோட்டத்தை இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு அவங்க மாடி தோட்டத்தில் எப்போவுமே எல்லா மாடி தோட்டத்துலையும் களை செடி எல்லாத்தையும் நாங்கள் பிடுங்கி போடுவோம். இதை பார்க்கும்போது எனக்கு இது கீழே இல்லையாச்சு, இது ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணோம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட கேட்டேன் நான். இது என்ன பண்ணுவீங்க, நான் சாருக்கு நான் ஜூஸ் போட்டு கொடுப்பேன் அப்படின்னாங்க. ரொம்பவே நல்ல விஷயம், கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள், வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறையவே செடிகள் இருந்தது, அதை நான் எடுத்து பிடுங்கி கொடுத்துட்டேன். அதை பவுடராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் எப்போனாலும் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு காய வச்சு. அதுக்கப்புறம் அவங்க மாடி தோட்டத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம். எல்லாமே வந்து ட்ரெயின் மேட்டு கீழே வச்சு தான் வச்சுருந்துருக்காங்க. என்ன இருக்குன்னா கீழே ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. இப்போ இது எல்லாமே நீங்கள் ஸ்டாண்ட் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், முதல்ல எனக்கு ஒரு 4 ஸ்டாண்டு மட்டும் கொடுங்க, அதை நான் நல்லா வெயிட் தாங்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபர்தராக ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. அவங்க மாடி தோட்டத்தில் இருந்த மொத்த மண்ணையும் எடுத்து கொட்டிட்டேங்க. எங்கள் டீமு 4 பேர் போயிருந்தோம், என்னோட சேர்த்து தான் சொல்கிறேன். மொத்தமாக இருக்கிற மண்ணை மொத்தத்தையும் கொட்டிட்டு மாட்டு உரம், மண்புழு உரம், என்னென்ன ப்ரொசீஜரோ நம்ம உரம் கலப்போம் இல்லையா, போன் மீல், வேப்ப முன்னாக்கு, உயிர் உரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலக்க ஆரம்பித்தோம். இது வரைக்கும் மாடி தோட்டத்தில் இவ்வளோ மண்ணை நாங்கள் வந்து பெரட்டினது கிடையாது. ஏன்னா அவ்வளோ மண் இருந்தது. அவங்க தோட்டம் மொத்தத்தையும் எடுத்துட்டோம். மொத்த மண், ஃப்ரிட்ஜு தொட்டியில் இருந்த மண் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லா உரங்களையும் கலந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ சென்னையில் இருக்கிற உங்களுடைய மாடி தோட்டத்தையும் அந்த பழைய மண்ணை வந்து நாங்கள் புதுப்பிச்சு தரணும், ஸ்டாண்டு வேணும், மாடி தோட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுது பாருங்கள், WhatsApp number. அந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணீங்க அப்படின்னா நான் நேரில் வந்து பார்த்துட்டு எவ்வளோ அப்படின்ட்டு கொட்டேஷன் சொல்லுவேன். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். கண்டிப்பாக நான் தரமான முறையில் நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய மாடி தோட்டம் வந்து ஆடிப்பட்டன்றதுனால கொஞ்சம் ரொம்பவே பிஸியாக இருக்கேன். நிறைய மாடி தோட்டம் இப்போ கையில் எடுத்திருக்கோம். அதனால் ஒன்று ஒன்றா நாங்கள் கண்டிப்பாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு WhatsApp பண்ணலாம். மண்ணில் எல்லா உரங்களையும் கலந்துட்ட பிறகு அதுக்கப்புறமா மண்ணை நல்லா பிரட்டி போட ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு இவங்க 2 பேர், அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மண் இருந்ததுங்க. வெயில் வேறு நல்லா தாளிக்க ஆரம்பிச்சது, சரியான வெயில். எல்லா மண்ணையும் கலந்துட்ட பிறகு அவங்கக்கிட்ட கொஞ்சம் கத்திரிக்காய் செடி, பச்சை மிளகாய் செடிலாம் இருந்தது. அந்த செடிலாம் எனக்கு மறுபடியும் இதுலேயே வச்சு கொடுங்க சார் அப்படின்னாங்க.
நல்லா உரங்கள்லாம் கலந்துட்ட பிறகு அந்த மண் நல்லா இப்போ வளமாக இருக்கும். இப்போ வைக்கிற செடி எல்லாமே சூப்பராக வளரும். நடு நடுவில் இடையிடையே செடி வளர வளர நம்ம உரங்கள் இந்த பஞ்சகவையெல்லாம் கொடுத்தா போதும், சூப்பராக இருக்கும். அவங்களுடைய மண்ணோட குவாலிட்டியும் நல்லா இருந்தது. இவ்வளோ உரங்கள் கலந்துருக்கும், அப்போ மண் சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் அவங்களுக்கு வைக்கிற செடி எல்லாமே. அப்புறமா மஞ்சள் கிழங்கு வச்சுருந்தாங்க, அது நல்லாவே முளை விட்டு இருந்தது. ஒரு ஃப்ரிட்ஜு தொட்டியில் எடுத்து நான் மஞ்சள் நட்டு கொடுக்குறேன், அதில் உங்களுக்கு ஒரு 10 மாதத்தில் மஞ்சள் நிறையவே கிடைக்கும், அதை எடுத்து நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரிட்ஜு தொட்டியில் மஞ்சள் நட ஆரம்பித்தோம். அப்புறமா இவங்களை பற்றி சொல்லியே ஆகணும். இவங்க பேர் வந்து லல்லு. கிட்டத்தட்ட 4 பேர் இருக்காங்க. லல்லு, ஜில்லு, அப்புறம் ஆலா, அப்புறமா லாலான்னு ஒருத்தர், 4 பேர் இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து 3 பேர் தான். இவங்க பேர் வந்து ஜில்லு. முதல்ல ஆரம்பத்தில் பார்க்கும்போது இவங்களை பார்த்த உடனே பயங்கரமாக பயந்தோம். அதுக்கப்புறமா மேம் வந்து சொன்னாங்க, இவங்களாம் ஜாலியாக பழகுவாங்க, நீங்கள் கொஞ்சினீங்கன்னா பக்கத்துலேயே இருப்பாங்க அப்படின்னாங்க. கொஞ்சிக்கிட்டே இருந்தோம், பக்கத்துலேயே இருந்தாங்க. 2 பேரும் இன்ஸ்பெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இதுக்கு முன்னாடி இருந்த தோட்டம் இப்போ வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே வேலை செஞ்சுட்டே இருந்தோம். அவ்வளோதாங்க, அவங்களுடைய மாடித்தோட்டம் ஃபுல்லாகவே ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. கடைசி கட்டமாக இருந்த குப்பை எல்லாத்தையும் நீட்டாக பெருக்கிட்டோம். பிஃபோர் அவங்களுடைய மாடித்தோட்டம் அப்படி தான் இருந்தது. ஆஃப்டர் அதுக்கப்புறமா ஒரு சில சின்ன 4 4 ஸ்டாண்டு மட்டும் வச்சு மற்ற எல்லாமே ட்ரெயின் சில மேட்டை வச்சு நாங்கள் அடுக்கி கொடுத்துருக்கோம். ஃப்யூச்சரில் இதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டு நம்ம பண்ணிக்கலாம் சார், இப்போதைக்கு இந்த 4 ஸ்டாண்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் குவாலிட்டி பார்த்துட்டு நான் ஃப்யூச்சரில் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஜில்லு, அப்புறமா லல்லு, ஆலா, லாலா இவங்க எல்லாமே விளையாடுறதுக்கான ஒரு ஸ்பேஸும் அவங்களுக்கு கிடச்சிருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே தனித்தனியாக ஒன்று ஒரு ஒரு இடத்துல அப்படியே வச்சுருந்தாங்க. இப்போ நிறையவே ஓர கையில் வச்சுருந்ததுனால இன்னும் ஸ்டாண்டெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறமா கடைசி கட்டமாக ஜீவாமிர்தம் வந்து நாங்கள் மண் கலவை பண்ணோம் இல்லையா, எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விட்டுட்டோம். அப்புறமா சார் மேலே வந்து பார்த்தாங்க, எப்படி சார் இருக்குது அப்படின்னா நல்லா இருக்குது அப்படின்னாங்க. இன்னும் ஸ்டாண்டெல்லாம் வச்சு பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் சார் அப்படின்னா ஃப்யூச்சரில். சரி ஓகே அப்படின்னாங்க. அப்புறமா லல்லு வந்து அவன் சார் மேலே எப்பவுமே ஏறி உட்காந்துப்பாங்களாம். அதை தான் பார்க்குறீங்க நீங்கள். என் ஃப்ரெண்டு பக்கத்தில் நின்றுட்டே ஒரு ஃபோட்டோ ஏறா ஃபோட்டோ ஏறா அப்படின்னா, இருடா கடைசியாக நம்ம போகும்போது எல்லாருமே சார் கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு. யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ லல்லுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்தது. அப்படி ஓடுறது ஓடியாடுறது அப்படின்ட்டு செம்ம ஜாலியாக இருந்தாங்க. அவங்க அப்பா கிட்ட வர வேண்டியது, ஏற வேண்டியது, அவரு தூக்கி வச்சுக்கிறேன். எனக்கு பார்க்குறதுக்கே ஒரு குழந்தைய அப்படியே தூக்கி வச்சுக்கிட்டே எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. அவன் கொஞ்ச நாள் கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம் நம்மளுக்கு லல்லுவை. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் அந்த தருணம். அப்புறம் சார்கிட்ட கேட்டேன், கார்டன் நல்லா இருக்கா சார் அப்படின்னு. நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படி ஜாலியாக பேசிவிட்டு அதுக்கப்புறமா ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு செலிப்ரிட்டியோட மாடி தோட்டத்தை ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு நம்மளுக்கும் சந்தோஷம். என்னுடைய டீமுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். Okay friends, thank you, thank you for வாட்சிங். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.